அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இன்றைக்கு வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 911வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அது என்ன வரைவின்மகளிர்? வரைவின்மகளிர் என்றால் திருமணம் செய்யாமல் இருக்கக்கூடிய பெண்கள். அவர்கள் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பொது மகளிர் என்று சொல்வார்கள், விலை மகளிர் என்று சொல்வார்கள். அதாவது பொருள் நிறைந்த பெரிய வசதி மிக்க இளைஞர்களிடத்திலே அவர்களுக்கு இன்பத்தை வழங்கி அதன் மூலம் பொருளை பெறுவார்கள். அதாவது விலை மகளிர். இந்த விலை மகளிர் இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு சங்க காலத்திலே வந்துருச்சு. அது எந்த நிலத்துல வரும்னா மருத நிலத்துல வரும். மருத நிலம் என்பது நீர் பாய்ந்து நீர்வளம் நிலவளம் செழித்திருக்கக்கூடிய பகுதி. அங்கே ஏராளமான பொருள் உற்பத்தி ஆகிறது. பொருள் உற்பத்தி ஆகி விளையிறதுனால செல்வம் சேர சேர மனிதனுக்கு செயற்கையான இன்பங்களை பெறக்கூடிய ஒரு ஆசை வந்துடுது. அதனால அவன் என்ன சொல்றான், தன் மனைவியோடு இன்பம் அனுபவிப்பதை விட கொஞ்சம் வேற பெண்களிடத்திலேயே நம்ம இன்பம் அனுபவிக்கலான்ற ஒரு சுயநல எண்ணம், ஒரு காம வெறி வந்துடுது அவனுக்கு. அப்புறம் சமூக அமைப்பிலே அப்படி வாழக்கூடிய பெண்களையும் கொண்டதாக அந்த சமூகம் இருந்திருக்கிறது சங்க காலத்துல. அது ஒன்றும் பெரிய தவறாக கூட கருதுறதில்லை. ஒரு சங்க இலக்கியத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பொது மகளிரிடத்திலே விலை மகளிரிடத்திலே போய் வரக்கூடிய ஆண்களை பற்றி பெருசா ஒன்றும் யாரும் அழட்டிக்கிறது இல்லை. ஆனால் மனைவி கோச்சுக்குவா. என்ன இருந்தாலும் மனைவி தன்னிடத்துல இருந்து இன்னொரு பெண்ணிடத்துல போய் இன்பம் அனுபவிக்கிறான்னா ஒத்துக்கோடா. அப்போ அங்கிருந்து வரும்போது அவ கதவை சாத்திடுவான். அப்போ புலவர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து சமாதானம் பண்ணி இவங்களை சேர்த்து வைப்பாங்க நிறைய அப்படின்னு பாடல்கள் நிறைய வரும். அந்த சமூக அமைப்பு தவறு. அந்த பொருளுக்காக தன் உடம்பை விற்கக்கூடிய பெண்களிடத்திலே போகாதேன் வள்ளுவர் ஆணித்தரமாக சொல்ல தொடங்குகிறார் வள்ளுவர் காலத்துல. அதுக்கு முன்ன இருக்கிற சமூகத்துல அது ஓரளவுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழிலாக இருந்தது. இங்க என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட இடத்துக்கு நீ போகாதே, அப்படி போனேன்னா உனக்கு மரியாதை கிடையாது. அந்த அவர்கள் சிரித்து பேசுகின்றார் பாருங்கள், அந்த சொற்களே கூட அழிவை தரும்ன்றார். அவள் புன்சிரிப்போடு உன்னை வரவேற்று பேசுகின்ற கனிவான சொற்கள் கூட அது என்ன தரும்? ஆபத்தை தரும். என்ன ஆபத்தை தரும்? உன் பொருள் அழிவதற்கான ஆபத்தை வரும். அப்போ அவ என்ன சொல்றா? சிரிப்பதற்கும் உனக்கு உன்னோடு நெருங்கி பழகுவதற்கும் அவள் பணத்தை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாள். அப்போ அது உண்மையான அன்பா? இல்லை.
அவள் உன்னை விரும்பவில்லை, உன்னிடத்தில் உள்ள பொருளை விரும்புகிறாள். அந்த பொருளை பொருளைத்தான் விரும்புகிறாள் தவிர உன்னை விரும்புவதில்லை. அவளோடு இன்பம் அனுபவித்த உடனே அவள் என்ன பண்றா, உன்னை வெளியே அனுப்பிச்சிடுறா, நீ போப்பா சாமின்னு. அப்போ அது உண்மையான வாழ்க்கை இல்லையே, உண்மையான அன்பு இல்லையே, உண்மையான காதல் இல்லையே, இல்லற வாழ்க்கை தானே உண்மையானதுன்னு வள்ளுவர் ஆணித்தரமா சொல்றார். இதுக்கு முன்ன சொந்த மனைவி கிட்டேயே நீ இன்பம் அனுபவிக்கிறதாண்டா உயர்ந்ததுன்னு அப்படியே இருந்தா கடமைகள்லாம் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்த வள்ளுவர் இப்பொழுது மனைவி இல்லாமல் வேறு பெண்களிடத்தில் இன்பம் அனுபவிப்பது மிகப்பெரிய தவறு என்று இந்த வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்தின் மூலம் சொல்லுகிறார். அன்பின் விழையார் பொருள் விழைவார். அவர்கள் நம்மிடத்துல காட்டுகின்ற அந்த அன்பெல்லாம் பொய்யானது. அது நம்மகிட்ட அன்பாக சிரித்து பேசுகிறார்கள் என்று சொன்னால், பொது மகளிர் என்றால் விலை மகளிர், விலை மகளிர் என்றால் தன் உடலை பணத்துக்காக, காசுக்காக, பொருளுக்காக தன் உடலை விற்கின்றவர்கள். அவங்க சிரிக்கிறாங்கன்னா அந்த சிரிப்போ, அவர்கள் அன்பாக பேசுகிறார்கள் என்றால் அந்த சொற்களுக்கோ சொற்களினால் நமக்கு நன்மை ஏற்படாது, அழிவுதான் ஏற்படுகிறார் வள்ளுவர். அன்பின் விழையார், அவர்கள் அன்பின் மீது விருப்பம், நமக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்பது அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அப்ப அவர்கள் இதன் மீது விருப்பம், பொருள் விழைவார், நம்மிடம் உள்ள பொருளைத்தான் விரும்புகின்றார்கள். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார். ஆராய்ந்து எடுத்த தொடினா வளையல், ஆராய்ந்து எடுத்த நல்ல வளையல்களை அணிந்திருக்கக்கூடிய விலைமகளிர் நம்மோடு அன்பு செலுத்துவதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் நம்மிடம் உள்ள பொருளைத்தான் விரும்புவார்கள். சரி, அப்படி அன்பு செலுத்துற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? அந்த சொல்லே நமக்கு அழிவை தரும்ன்றார் வள்ளுவர். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஐதொடியார் இன் சொல் இழுக்கு தரும். அவர்கள் கூறுகின்ற இனிமையான சொற்கள் அவனுக்கு வேணா நல்லதா நினைக்கலாமா அந்த நேரத்துக்கு, ஆனால் அது அவனுக்கு இழுக்கை தரும், இழிவை தரும், அது இழிவை தரும்ன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அன்பின் விழையார், உண்மையான அன்பை விரும்பாமல் பொருள் விழையும், நம்மிடம் உள்ள பொருளை மட்டுமே விரும்புகின்ற ஆய் தொடியார், நல்ல வளையல்களை ஆராய்ந்து அணிந்திருக்கக்கூடிய விலை மகளிர், இன் சொல், அவர்கள் கூறுகின்ற இனிமையான சொல்லும் இழுக்கு தரும், நமக்கு இழிவை தரும். என்ன இழிவை தரும்? பொருளெல்லாம் இழந்து ஓட்டாண்டி ஆயிடுவேன், அந்த இழிவை உனக்கு உண்டாக்கும். சமூகத்திலே மதிப்பாங்களா உன்னை? அடிக்கடி அங்கே போயிட்டு வர்ற அப்படின்னு சொன்னா சமுதாயத்தில் மதிப்பாங்களா? மனுஷன் அளப்பாரு அவனப்பாரு என்று இழிவாக தான் பேசுவார்கள். சமூகம் உன்னை இழிவாக பார்க்கும், அப்படி போகாதேன்னு அர்த்தம். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அன்பின் விழையார் பொருள் விழையும் ஐதுடியார் இன்சொல் இழுக்கு தரும். இப்பொழுது என்னோட ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The sweet words of prostitutes wearing elegant bracelets who desire a man not from affection but from love of his money will cause sorrow. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.